உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். TNPSC Group 4 2024 June மாதம் நடைபெற இருக்குது அப்படின்னு TNPSC சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தேர்வு தயாராகும் நோக்கத்தில் நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பில் தேர்வு எழுதுகிறாங்க. ஸோ அதன்படி இது வரைக்கும் 7 தேர்வுகள் நடைபெற்றுள்ளது. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு தேர்வினுடைய ஆன்சர் கீயும் பார்த்துக்க போகிறோம். ஸோ தேர்வில் இல்லாத மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ முதல் தேர்வில் பார்த்தோம்னா தமிழ் 50 வினாக்கள் கேட்டிருக்கேன். 50 வினாக்கள் என்ன பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்திலேருந்து கேள்விகள். அது நியூ புக்கும் ஓல்டு புக்கும் கலந்தது இருக்கும். சரிங்களா? ஸோ முதல் கேள்வி பாருங்கள், இளங்கோவடிகள் வாழ்ந்த காலம் எது அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு ஆப்ஷன் வந்து டி தான் கரெக்டு. கிபி 2ஆம் நூற்றாண்டாம் ஆண்டு தான் இளங்கோவடிகள் வாழ்ந்தார். ஸோ இரண்டாவது கேள்வி பாருங்கள், பாரதியார் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லுங்க. ஸோ முதல் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் அப்படின்றது சரி. இரண்டாவது பாருங்கள், எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர் அப்படின்னாலும் அதுவும் சரிதான், அவர் கரெக்டு. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், இவர் இயற்றிய நூல்கள் ஒன்று குறிஞ்சி பாட்டு ஆகும். ஸோ குறிஞ்சி பாட்டு என்பது கபிலருடைய நூல், இவரது கிடையாது. ஸோ அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. நான்காவது பாருங்கள், இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினமாகும் அப்படின்றாங்க. ஸோ சுப்புரத்தினம் என்பது பாரதியாருடைய இயற்பெயர் கிடையாது, பாரதிதாசனுடைய இயற்பெயர் தான் சுப்புரத்தினம். பாரதியாரின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியம். ஸோ அப்போ நான்காவது ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஆன்சர் என்னது? 1, 2 மட்டும் சரி. ஏ ஆப்ஷன் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, உலக சிட்டுக்குருவி நாள் அப்படின்னு. உலக சிட்டுக்குருவி நாள்னால் 20 மார்ச் 20 தான். ஸோ இதில் ஒரு சின்ன கான்செப்ட் பாருங்கள். மார்ச் 20 உலக சிட்டுக்குருவி நாள். சிட்டுக்குருவி வந்து என்ன பண்ணுதுன்னா காட்டுக்கு பகுதி. அடுத்து நான்காவது கேள்வி, ஏர்னஸ்ட் ஹெமிங்வே அவர்களின் நூலான கிழவனும் கடலும் என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு வந்து 1954ஆம் ஆண்டு தான். C option correct. ஐந்தாவது கேள்வி, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற பாடல் வரிகளை இயற்றவர் யாருன்னா வாணிதாசன். இந்த இடத்துல பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்கு. ஸோ அது வந்து தவறு, அது கீ கொடுக்கும்போது மிஸ்டேக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. வாணிதாசன் என்பது தான் சரி. சரிவா, வாணிதாசன் என்பது தான் சரி. ஓகேங்களா? ஓகே, அடுத்ததுக்கு போகலாம். அடுத்து ஆறாவது கேள்வி, தமிழின் கிழவையும் அதனோரற்றே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா தொல்காப்பியம். அந்த கட்டத்தில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கேட்குறேன். ஸோ முதல் பாருங்கள், முதல் தொடர உயிர் குறில் ஒரு மாத்திரை. ஸோ கரெக்டு தான், குறில் எழுத்துன ஒரு மாத்திரை, ஃபஸ்ட்டு இது ரைட்டு. ரெண்டாவது பாருங்கள், உயிர்மை நெடில் 2 மாத்திரை. நெடில்னாவே 2 மாத்திரை, அதை நம்ம கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்குறேன். குறில்னால் உயிர் குறில்னாலும் சரி, உயிர்மை குறில்னாலும் ஒரு மாத்திரை.
நெடில்னாலும் உயிர்மை நெடில்னாலும் 2 மாத்திரை. ஆக மொத்தம் இது ரெண்டாவது கரெக்டு. மூன்றாவது பாருங்கள், உயிர் நெடில் 2 மாத்திரை. ஸோ நெடில்னாவே 2 மாத்திரை, அதுவும் ரைட்டு. நான்காவது ஆப்ஷன் பாருங்கள், உயிர்மை குறில் 1.5 மாத்திரைன்னு இருக்குது. ஸோ இது தப்பு. குறில்னாவே அது ஒரு மாத்திரை தான். ஸோ அப்போ 4 தான் தவறான இணை. ஸோ அப்போ ஆன்சர் வந்து டி கரெக்ட். டி தான் வந்து இதுக்கு ஆன்சர். அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் 2 வகைப்படும் கூற்றுவோன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் 2 வகைப்படும் தான். ஒன்று என்னது? முதலெழுத்து, சார்பு எழுத்து. அதுதான் இதனை 2 வகைன்னு சொல்கிறோம். அடுத்து சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படுன்றாங்க. கரெக்டு தான். உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இதெல்லாம் சார்பு எழுத்து 10 வகை. ஸோ அப்போ கூற்று 1ம் சரி 2மே சரி. அப்போ 2 கூற்றுகளும் சரி என்பது கரெக்டான ஆன்சர், சி ஆப்ஷன். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற ஆண்டு 2016ஆம் ஆண்டு தான். C option correct. அடுத்து 10வது கேள்வி, முதல் கூற்று 1 பாருங்கள், முதல் எழுத்துக்கள் 30 வகைப்படும்ன்றாங்க. ஸோ இது தவறாக கரெக்டாக? நிறைய பேர் சரின்னு அடித்தாங்க. நல்லா கவனிங்க, முதல் எழுத்துக்கள்ன்றது முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30ன்னு தான் சொல்லணும். என்னது? உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து தான் 30 தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். முதல் எழுத்துக்கள் 30 வகைப்படும் என்பது தவறான ஸ்டேட்மெண்ட். முதல் எழுத்துக்கள் 30 அப்படின்னா கரெக்டு. வகை பார்த்தா ரெண்டே ரெண்டு தான், ஒன்று உயிரெழுத்து, ஒன்று மெய்யெழுத்து. இதுதான் முதல் எழுத்து. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இது தப்பு. ரெண்டாவது கூற்று பாருங்கள், உயிர்மை குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை 126 அப்படின்றாங்க. உயிர்மை குறிலினுடைய மொத்த எண்ணிக்கை என்ன சொல்லுவோம்? குறில் எழுத்து 7 இருக்கா சார்? 5 இருக்கா குறில் எழுத்து? ஸோ இந்த 5 வந்து 18 மெய் கூட பெருக்கணும். 18 × 5 எவ்வளோ? 15 50, 8 5 40, 40 50 90. ஸோ அப்போ 90 தான் கரெக்டு. உயிர்மை குறில் எழுத்துக்கள் எண்ணிக்கை கேட்டால் 90. இங்கே 126ன்றது உயிர்மை நெடில் எழுத்துக்கள் எண்ணிக்கை தான் 126. ஸோ இது நான் கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ 2 ஸ்டேட்மெண்ட்டே தவறு. அப்போ 2 கூற்றுகளும் தவறு. D option correct. அடுத்து 11வது கேள்வி, கிளைமேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுனா தட்ப வெப்பநிலை. நிறைய பேர் வானிலைன்னு அடிக்கலாம். வானிலை என்பது வெதர், சரிங்களா? கிளைமேட் ஓகே. 11வது கேள்வி, கிளைமேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு கேட்டால் தட்ப வெப்பநிலை என்பது ஆன்சர். ஓகே. 12வது கேள்வி, தம்மை ஒத்த அலைநலத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து அப்படின்ற ஒரு அறிவியல் அறிஞர். B option correct. அடுத்து இது 13வது கேள்வி பாருங்கள், பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியானவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். உயிரெழுத்து என்னது? அ ஆ இ ஈ, இதெல்லாம் சொல்லினுடைய முதல்ல கண்டிப்பாக வரும். நம்ம படிச்சிருப்போம் ஆ அ ஆ, அதாவது அது, அவன் அப்படின்ற எழுத்துல முதல் எழுத்து உயிரெழுத்து தானே. ஸோ அப்போ முதல் இது கரெக்டு. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வரும்ன்றாங்க. மெய்யெழுத்தில் ஏதாவது சொல்லு தொடங்குறத பார்த்துருப்பீங்களா? கிடையவே கிடையாது. ஸோ அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. மூன்றாவது பாருங்கள், ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு. ஆயுத எழுத்து வந்து இடையில் மட்டும்தான் ஒரு அஃது, இஃது, அது மாதிரி வரும். ஸோ அப்போ இறுதியில் வராது என்பதும் சரிதான். நான்காவது பிறகு உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்குன்றது என்ன அர்த்தம்? காங்கா, சா, டா, தா இதெல்லாமே உயிர்மெய் எழுத்து தான். ஸோ அதெல்லாம் சொல்லின் இடையில் வரும். ஸோ அப்போ இது கரெக்டு. அப்போ இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தப்பு. அப்போ 1, 3, 4 சரி, சி ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து 14வது கேள்வி, தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28, 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி 28 இந்த ராமன் விளைவு கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. அதனால தான் அந்த டேட்டை வந்து தேசிய அறிவியல் தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஓகே, அடுத்து 15, ஒருவனுக்கு மிக சிறந்த அணி என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடவில்லை அப்படின்னு கேட்டுருவேன். ஒருவருக்கு மிகச்சிறந்த அணின்னு வள்ளுவர் வந்து புக்கில் குறிப்பிட்டிருப்பார். என்ன அது? பணிவும் இன்சொல்லும் ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி அப்படின்னு சொல்லியிருப்பார். நான் என்ன கேட்குறேன், எதை அவர் குறிப்பிடலைன்னு கேட்குறேன். அப்போ பணிவும் இன்சொல்லை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிறதானே குறிப்பிடாதது. அப்போ பணி செல்வம் என்பது குறிப்பிடாதது. ஸோ அப்போ 1, 4 என்பது தான் சரி. அடுத்து 16வது கேள்வி, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து எதுனா ஆயுத எழுத்து. இப்போ அஃதுன்னு வச்சுக்கோங்க, தனக்கு முன், அதாவது அஃதுன்னா நடுவில் வந்து ஆயுத எழுத்து இருக்குது, அதுக்கு முன்னாடி என்ற ஆன்றது உயிர் எழுத்தா, அதுதான் தனக்கு முன் ஒரு குறில் எழுத்து, ஆன்றது ஒரு குறில், அதுக்கப்புறம் ஒரு தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்து. தூ என்பது என்ன அர்த்தம்? வல்லின கசடத்தை பாரு, வல்லின உயிர்மை எழுத்து தானே. ஸோ அப்போ ஆயுதம் என்பது அதுக்கு சரி. அடுத்து 16வது கேள்வி, கூற்று 1, நாராய் நாராய் செங்கால் நாராய், இதை எழுதினவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதை எழுதுனது யார்? சலீம் அலி கிடையாது. சலீம் அலி என்பது பறவை மனிதர். அதே மாதிரி நாராய் நாராய் செங்கால் நாராய் என்பது சத்திமுத்த புலவர் அப்படின்னு ஒரு புலவர் எழுதியிருப்பார். ஸோ அப்போ கூற்று 1 தப்பு. ரெண்டாவது கூற்று பாருங்க, காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாரதியார் தான் பாடினார். ஸோ அப்போ கூற்று 2 சரி. அப்போ ஃபஸ்ட்டு தப்பு, ரெண்டாவது சரி. அப்போ கூற்று 2 சரின்றதான் ஆன்சர். அடுத்து 18வது கேள்வி, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படும் பறவை ஆர்டிக் ஆலா ஆகும் அப்படின்றாங்க. நல்லா கவனிங்க, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுவது ஆர்டிக் ஆலா கிடையாது. ஆர்டிக் ஆலான்றது நெடுந்தொலைவு பறக்கக்கூடிய பறவை. ஸோ அப்போ கூற்று ஏ வந்து தப்பு. காரணம் பாருங்கள், இது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனமாகும். ஆர்டிக் ஆலா கண்டிப்பாக 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் தான். ஆனால் கடற்கொள்ளை பறவைன்றது ஆர்டிக் ஆலா கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ கூற்று தப்பு, காரணம் சரி. அப்போ கூற்று தவறு, காரணம் சரி என்பது டி ஆப்ஷனில் இருக்கு, அதான் கரெக்ட். அடுத்து 19வது கேள்வி, கழுத்தில் சூடுவது அப்படின்னா தார். தார்னா என்ன அர்த்தம்? மாலை என்பது பொருள். ஸோ இப்போ ஆன்சர் வந்து ஏ. அடுத்து 20வது கேள்வி, கம்பர் என்ற சொல்லுக்கு உரிய மாத்திரை என்ன அப்படின்னு. ஸோ பாருங்கள், கா வந்து உயிரெழுத்தா குறில் எழுத்தா ஒரு மாத்திரை, இம் என்பது மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, பாவுக்கு உயிர்மை குறில்ன்றதுனால அதுக்கு ஒரு மாத்திரை, இருக்கு அரை மாத்திரை. அப்போ 2 ஒரு மாத்திரை, 2 அரை மாத்திரை வருது. அப்போ 2 3 மாத்திரையா? ஸோ இப்போ 3 மாத்திரை சி என்பது ஆன்சர். அடுத்து 21வது கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் என்ன தான்? 5 தான். சாரி.